இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்துல ஆர்பி கோழி பண்ணை தாங்க பார்க்க போறோம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து கோழி வளர்ப்பு பண்றாங்க. ஆனா இவர் கொஞ்சம் வித்தியாசமா பண்றாரு. அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் பாத்தீங்கன்னா அசில் கிராஸ் பெருவிடை கோழி தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஒரு 10 வருஷமா வந்து இந்த கோழி பண்ணை வந்து வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்காரு. இவர்கிட்ட பாத்தீங்கன்னா டே 1 கோழி குஞ்சுல இருந்து ஒரு மாசம் கோழி குஞ்சு, 2 மாசம் கோழி குஞ்சு எல்லாமே வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. என்ன ஒண்ணு, ஒரு மாசம் கோழி குஞ்சு வந்து அவர் விற்பனை பண்ணும்போது அதுக்கு தேவையான எல்லா மருந்துகளும் வந்து கொடுத்துதான் நான் விற்பனை பண்றேன். அதனால இந்த கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் இந்த கிராஸ் பண்ணதுனால இவர்கிட்ட தான் தாய் கோழி இருக்கு. அதனால இவரோட கோழி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து 4 கிலோ எடை வரைக்கும் வரன்றாங்க. எல்லாத்துக்குமே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, நான் இன்கேஸ் யாரால வந்து கோழி விற்பனை பண்ண முடியல அப்படின்னா என்கிட்டே கொடுங்க, நானே வாங்கி விற்பனை பண்ணி தரேன் அப்படின்றாரு. என்கிட்ட கோழி வாங்கினா மட்டும் இல்ல, கோழி பண்ண வச்சிருக்கிறவங்க நாட்டுக்கோழி வந்து விற்பனை பண்ண முடியல, அதை வந்து என்கிட்ட கொடுங்க, விற்பனை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாரு. மேலும் பல தகவல் இந்த கோழியை பத்தி அவர் சொல்றாரு. அவர் என்ன மாதிரி விஷயங்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
சார், இதுதான் நம்ம ஃபார்மில் இருக்கிற அசில் கிராஸ் பெருவிடை கோழிங்க. இது வந்து சேவலுங்க. இது மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா 4 kg வரைக்கும் வருங்க. இது வந்து சொந்தமாக நாமளே உற்பத்தி பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட தாய் கோழி இருக்குங்க. இதில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எல்லாமே. நம்ம இது ஃபுல்லாக நம்ம பேரண்ட் தான். நாட்டுக்கோழி வந்து கண்டிப்பாக பண்ணலாங்க. என்னமா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து நாட்டுக்கோழி மெயினாக போயிட்டு இருக்குங்க. கறி சாப்பிடாத யாருமே கிடையாது. அதனால் நாட்டுக்கோழி கண்டிப்பாக பண்ணலாங்க. இது வந்து அசில் கிராஸ் பெருவிடை கோழிங்க, கண்டிப்பாக பண்ணலாங்க. சிக்ஸ் வளர்க்குறவங்க முடியலைன்னா மந்த் ஓல்டாக வாங்கிக்கலாம். மந்த் ஓல்டு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நான் 3 வேக்சின் போட்டுருவாங்க. 7 நாளைக்கு வந்து F1 மருந்தும், 13 நாளைக்கு ஐபிடி மருந்தும், 20 நாளைக்கு லசோட்டான்ற மருந்தும் நாங்கள் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கோழிக்கு பாதுகாப்பான முறையில் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போங்க. எந்த பிரச்சனையும் வராதுங்க. டெலிவரி பண்ணுறதுக்கு எங்களுடைய பொறுப்புங்க. சில பேர் கோழி வளர்த்துட்டு விற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்களே வளர்த்து கொடுத்தாலும் நாங்களே விற்பனை பண்ணி கொடுக்குறோம், இல்லை நாங்களே எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வசதி இருக்குங்க. நீங்கள் கோழி நம்மக்கிட்ட எங்கே எடுத்து வளர்த்தினாலும் கோழி விற்க முடியலன்னா நம்மக்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் விற்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி முறையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தைரியமாக வளர்க்கலாங்க. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் நல்ல லாபங்க, நல்லா பராமரிக்கும். அதான் சார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா, ஒரு 500 கோழிலேருந்து 1000 கோழி கேட்குறோன்னா நம்மக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. அதாவது நம்மக்கிட்ட இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே நாங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கம்மியாக தான் வாங்குவோம் சார். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எவ்வளோ அவ்வளோ வாங்க மாட்டோம். டீசல் பேஸ் அந்த மாதிரி தான் வாங்கி நாங்கள் பண்ணிட்டு இருப்போம் சார். பார்த்தீங்களா ஒரு நாட்டுக்கோழி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு 10 இயராக பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடை, அதாவது அசில் கிராஸ் பெருவிடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 10 வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து சிக்ஸாகவும் கொடுக்குறோம், 1 மந்த்தாக கொடுக்குறோம், 2 மந்த்து ப்ளஸ் வெயிட் கேஜி அந்த மாதிரி எல்லா பொசிஷனும் கொடுத்துட்ருக்கோங்க. மினிமம் 100 சிக்ஸுங்க. அதாவது டே ஓல்டு ஆகட்டும் மந்த் ஓல்டு ஆகட்டும் பெரிய கோழி மினிமம் 100 சிக்ஸ் நான் ஆர்டர் போடுறோங்க. ஆர்டர் போட்டால் டெலிவரி கொடுப்பாங்க. அதாவது 50 சிக்ஸ் கேட்குறவங்க கொடுப்பாங்க. பஸ்ஸில் வந்து டெலிவரி பண்ணுவோம். எல்லா டிஸ்ட்ரிக்கும் எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறோங்க சார். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மாட்டல் டெலிவரி ஆகிற வரைக்கும் எங்கள் பொறுப்புங்க. உங்கள்கிட்ட கோழி இறக்கி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் பொறுப்புங்க. அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்மகிட்ட வந்து கோழி தரமாக இருக்குங்க. அதாவது நோய் கோழி அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வீடியோ வந்து பண்ணையில் நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கம் சார், என் பேர் R Pushpakaran, RP poultry farm. இது இருக்கிறது வந்து தருமபுரி மாவட்டங்க.
எரபநெல்லி வில்லேஜ், அதாவது பி அக்ராகரம் நியருங்க. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டருங்க எரபநெல்லி வில்லேஜ். நாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு 10 இயராக பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மது வந்து பார்த்தீங்கன்னா பெருவிடை, அதாவது அசில் கிராஸ் பெருவிடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 10 வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து சிக்ஸாகவும் கொடுக்குறோம், 1 மந்த்தாக கொடுக்குறோம், 2 மந்த்து ப்ளஸ் வெயிட் கேஜி அந்த மாதிரி எல்லா பொசிஷனும் கொடுத்துட்ருக்கோங்க. சார் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்களா எல்லா ஏரியாவுக்கும் கொடுத்துட்ருக்கோங்க. மினிமம் 100 சிக்ஸுங்க, அதாவது டே ஓல்டு ஆகட்டும் மந்த் ஓல்டு ஆகட்டும் பெரிய கோழி மினிமம் 100 சிக்ஸ் நான் ஆர்டர் போடுறோங்க. ஆர்டர் போட்டால் டெலிவரி கொடுப்பாங்க. அதாவது 50 சிக்ஸ் கேட்குறோம்னு கொடுப்பாங்க. பஸ்ஸில் வந்து டெலிவரி பண்ணுவோம். எல்லா டிஸ்ட்ரிக்கும் எல்லா ஸ்டேட்டும் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம சேவல் பார்த்தீங்களா வச்சுங்களா 4 கிலோ வருங்க. பெருவிடை அசில் கிராஸ், அதாவது அதாவது பெருவிடையிலேருந்து கிராஸ் பண்ணதுங்க சேவல். பட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வருங்க. நல்ல தரமான கோழிங்க. நம்ம வந்து 10 இயராக பண்ணிட்டு இருக்கோம். சார் வாங்க மேற்கொண்டு இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம வாங்க பண்ணைக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்ப்போம். சார் இதுதான் நம்ம ஃபார்மில் இருக்கிற அசில் கிராஸ் பெருவிடை கோழிங்க. இது வந்து சேவலுங்க. இது மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா 4 kg வரைக்கும் வருங்க. இது வந்து சொந்தமாக நாமளே உற்பத்தி பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட தாய் கோழி இருக்குங்க. இதில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எல்லாமே. நம்ம இது ஃபுல்லாக நம்ம பேரண்ட்டு தான். இதில் இருக்கிற எல்லாமே நம்ம ஓனாக சிக்ஸ் எடுத்து நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார். அதை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சிக்ஸ் வந்து 40 ரூபாய் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாங்க. 1 மந்த் கோழி வந்து 90 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்து சிக்ஸ் தரமாக இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணாலும் எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாங்க. அதாவது புதுசாக பண்ண போடுறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, தெளிவாக வந்து ஃபஸ்ட்டு கோழி வந்து பார்த்துட்டு பண்ணை விசிட் பண்ணிட்டு பண்ணுங்க. எதுவுமே தெரியாம மொத்தமாக ஃபோனில் கேட்டுட்டு பண்ணை போட்டு ஏதாவது ஒரு கோழி வாங்கிட்டு பண்ணாதீங்க. தெளிவாக வந்து டீட்டெயிலாக பண்ணைக்கிட்டு வந்து பாருங்கள். தெளிவாக கேளுங்க, எந்த கோழி வளர்த்தலாம், என்ன பண்ணலாம், எப்படி. அதாவது கோழி வளர்ப்பு முறையோட மார்க்கெட்டிங் விற்பனை முறை தான் முக்கியங்க. கோழி வந்து ஈஸியாக வளர்த்துடலாம், ஆனால் விற்க முடியாது. நிறைய பேர் நம்ம கூட கோழி வாங்கிட்டு போய் ஏதாவது ஒரு கோழி வாங்கிட்டு போயிட்டு விற்றுருவாங்க. வாங்கிட்டு போயிட்டு போய் சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இது கோழி விற்க முடியல நமக்கு திரும்ப கால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தெளிவாக கேட்டுக்காங்க. கோழி வந்து எந்த கோழி வளர்த்தலாம், எப்படி லாபம் பார்க்கலாம், எப்படி விற்பனை முறை, அது மாதிரி எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுன்னு கால் பண்ணுங்க. நாட்டுக்கோழி வந்து கண்டிப்பாக பண்ணலாங்க. என்னமா இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நாட்டுக்கோழி மெயினாக போயிட்டு இருக்குங்க. கறி சாப்பிடாம யாருமே கிடையாது. அதனால் நாட்டுக்கோழி கண்டிப்பாக பண்ணலாங்க. இது வந்து அசில் கிராஸ் பெருவிடை கோழிங்க, கண்டிப்பாக பண்ணலாங்க. அதாவதுங்க 1 டே சிக்ஸ் வளர்க்குறவங்க முடியலைன்னா மந்த் ஓல்டாக வாங்கிக்கலாம். மந்த் ஓல்டு வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நான் 3 வேக்சின் போட்டுருவாங்க. 7 நாளைக்கு வந்து F1 மருந்தும், 13 நாளைக்கு ஐபிடி மருந்தும், 20 நாளைக்கு லசோட்டான்ற மருந்தும் நாங்கள் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கோழிக்கு பாதுகாப்பான முறையில் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போங்க. எந்த பிரச்சனையும் வராதுங்க. டெலிவரி பண்ணுறதுக்கு எங்களுடைய பொறுப்புங்க. அதே மாதிரி சில பேர் டே ஓல்டு வளர்த்துவாங்க. டே ஓல்டு வளர்த்துறது ரொம்ப கஷ்டங்க. சில பேர் புதுசாக தெரியாதுங்க, நிறைய மார்ட்டாலிட்டி ஆயிரும். அந்த மாதிரி தெரிஞ்சவங்க மட்டும் டே ஓல்டு எடுங்க, தெரியாதவங்க வந்து 1 மந்த்தாக வளர்த்துங்க. அதுதான் நல்லது, சேஃப்டியானது. சில பேர் கோழி வளர்த்துட்டு விற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாங்களே வளர்த்து கொடுத்தாலும் நாங்களே விற்பனை பண்ணி கொடுக்குறோம், இல்லை நாங்களே எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வசதி இருக்குங்க. நீ கோழி நம்மக்கிட்ட எங்கே எடுத்து வளர்த்தினாலும் கோழி விற்க முடியலன்னா நம்மக்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் விற்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி முறையும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தைரியமாக வளர்க்கலாங்க. நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் நல்ல லாபங்க, நல்லா பராமரிக்கும்.
சென்னைக்கு இப்போ நான் இருக்கேன்.
ஒரு 50 கோழி வேணும். நீங்கள் வந்து எத்தனை நாள் சார் நீங்கள் அனுப்புவீங்க?
சார் ஒரு நாள் வாங்கிக்கலாம் சார். நாங்கள் சென்னைக்கு பஸ் இருக்குது, நாங்கள் பஸ்ஸில் வச்சு விட்ருவோம் சார். அதாவது பஸ்ஸில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன ப்ரைஸு, உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டெலிவரிலேருந்து என்ன எங்கே கிடைக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நாங்கள் அனுப்பிவிட்ருவோம் சார் உங்களுக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ரேட்டு சார், அதாவது பார்த்தீங்கன்னா 1 டே 6 இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்னவோ அதை கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு.
ரேட் எப்படி சார்? இங்கே ரேட்டு எப்படி?
மற்ற இடத்த விட நீங்கள் விசாரித்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம் சார். மற்ற இடத்துல சீப்பான ரேட்டு தான் கிடைக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட கோழி தெளிவாக இருக்கும், எல்லாமே அசல் கிராஸ் பெருவிட சார். அதாவது பொய் சொல்லி வியாபாரம் பண்ணுறது நம்மகிட்ட தெளிவாக கிடைக்கும், என்ன ப்ரைஸோ அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கிடைக்கும் சார் உங்களுக்கு. மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக 1 or 2 days delivery கிடைச்சிடும் உங்களுக்கு. அதாவது சார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோழிலேருந்து 1000 கோழி கேட்குறோன்னா நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. அதாவது நம்மகிட்ட இப்போ டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க. அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே நாங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கம்மியாக தான் வாங்குவோம் சார். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் எவ்வளோ அவ்வளோ வாங்க மாட்டோம். டீசல் ப்ரைஸ் அந்த மாதிரி தான் வாங்கி நாங்கள் பண்ணிட்டு இருப்போம் சார். அதாவது உங்களுக்கு 1000 கோழி எடுக்கிறப்ப உங்கள் ரேட்டும் கம்மியாகும் சார். 1000 கோழி 2000 கோழி எடுக்கிறப்ப உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். உங்களுக்கு என்ன ரேட்டாக மார்க்கெட்டிலேருந்து கொஞ்சம் குறைச்சி நாங்கள் பண்ணி கொடுப்போம். மினிமம் 500லேருந்து 1000 கோழி 2000 கோழி அந்த மாதிரி கேட்குறவங்க தமிழ்நாடு ஃபுல்லானவே நாங்கள் டெலிவரி பண்ணி தரோம். அதாவது டீசல் சார்ஜ் மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும், எங்களை வாடகை ஃபுல்லாக கேட்கல சார். அதே மாதிரி தான் மினிமம் 100 கோழி 200 கோழி கேட்குறவங்களுக்கு பஸ்ஸில் அனுப்பிடுவோம் சார். நாங்கள் ட்ரெயின் பஸ்ஸு அந்த மாதிரி எங்களால் என்ன சேவை பண்ண முடியுமோ அத்தனையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். மினிமம் 50 கோழி கேட்குறவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணலாம். உங்களுக்கு எல்லா டைம்லும் உங்களுக்கு கோழி கண்டிப்பாக கிடைக்கும் சார். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மாட்டல் டெலிவரி ஆகிற வரைக்கும் எங்கள் பொறுப்புங்க. உங்கள்கிட்ட கோழி இறக்கி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் பொறுப்புங்க. அதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்மகிட்ட வந்து கோழி தரமாக இருக்குங்க. அதாவது நோய் கோழி அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வீடியோ வந்து பண்ணையில் நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். விசிட் பண்ணி வாங்கிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாலும் நாங்கள் இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வந்து அனுப்பி விட்ருவோங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அதாவது சார் புதுசாக நம்மக்கிட்ட கோழி எடுக்க வரவங்களுக்கு, அதாவது உதாரணமாக 1 மந்த் கோழி எடுத்தோன்னா அதுக்கு மேலே எப்படி பராமரிக்கிறதுன்னு, அதுக்கு மேலே என்ன இன்ஜெக்ஷனு, வேக்சினு, என்ன ஃபீடு, எந்த மாதிரி முறையில் போடணும், அது எல்லாமே தெளிவாக நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி நீங்கள் கோழி வாங்கிட்டு போயிட்டும் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். எந்த டைம் வேணால் கால் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லுவோம். சில பேர் வந்து கோழி வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. நான் அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் என்ன கோழி வாங்கிட்டு போனாலும் உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த டவுட் இருந்தாலும் மருந்து, இன்ஜெக்ஷன், வேறு ஏதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மாதிரி எது இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோங்க. எங்களுக்கு எந்த நேரம் வேணால் கனெக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு ஏதாவது கோழி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது டவுட்டுன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து கால் பண்ணி தெளிவாக கேட்டுக்காங்க. எந்த நேரத்தில் வேணால் கால் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபீடு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஃபீடு தேவைன்னா கூட ஃபீடு நான் சப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு கோழி வேணும்னா கீழே நம்பர் கொடுத்துட்றோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டரும் பண்ணிக்கலாம். இல்லை நேரடி விசிட் ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுறவங்களும் நேரடியாக வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியலன்னா கீழே வந்து யூடியூப்பில் கொடுத்துருப்போம். அந்த ஃபாலோ பண்ணி வெப்சைட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துடலாம். தெரியலனா எங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். அது மூலியம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ நேரம் பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்த பசுமை விவசாயம் சேனலுக்கு நன்றி.